கொழுப்பை குறைக்கும் வெந்தயம் இப்படி சாப்பிடுங்க, மருத்துவர்கள் விளக்கம். பொதுவாகவே இந்திய பாரம்பரியப்படி நம்ம சமைக்கக்கூடிய உணவுகள்ல ஏகப்பட்ட மருத்துவ நன்மைகள் இருக்குங்க. உணவுடைய சத்துக்கள் நம்ம உடம்புடைய தேவையை உணர்ந்து மூலிகை பொருட்கள் சேர்க்கப்படுது. இதன்படி இந்திய சமையல்ல முக்கியமாக பெரும் பொருட்கள் ஒன்றுதான் இந்த வெந்தயம். வெந்தயத்துல விட்டமின் சி, புரதம், நார்ச்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு இப்படி நிறைய சத்துக்கள் இருக்கு. இது உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கறதோட ஆற்றலை அதிகப்படுத்தும் வேலையும் செய்யுது. அந்த வகையில வெந்தயம் சாப்பிடுறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் பத்தி பார்க்கலாம். ரத்தத்துல அதிகரித்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய்க்கான வாய்ப்பை குறைக்குதுன்னு டாக்டர் சொல்றாங்க. ஏன்னா வெந்தயத்துல இருக்கக்கூடிய சத்துக்கள் நார் சத்து, கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சு சர்க்கரை எதிர்ப்பை அதிகரிக்குது. அதே மாதிரி உடம்பு சூடு அதிகமா இருக்கும்போது நைட்டு முழுவதுமே ஊற வச்ச வெந்தயத்தை அடுத்த நாள் காலையில சாப்பிடலாம். இது ரத்த கொழுப்பை குறைக்கும். இப்படி சாப்பிட விரும்பாதவங்க வெந்தயத்தை பொடியாகவும் பண்ணி சாப்பிடலாம். நேரடியா வெந்தயத்தை சாப்பிடுற போது சில பேருக்கு கசப்பு இருக்கும். இதனால சிலருக்கு குமட்டல் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. இப்படி இருக்கவங்க வெந்தயத்தை சுத்தமான தண்ணியில ஊற வச்சு சாப்பிடலாம். இதனால கசப்பு தன்மையும் உங்களுக்கு குறைவா தான் இருக்கும். உடம்புல குளிர்ச்சி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.